குடும்ப அரசியல் மன்னர் ஆட்சி அது கட்சி அல்ல அது ஒரு கார்பரேட் கம்பெனி கம்பெனியில தான் வரவு செலவு லாப நஷ்டம் பார்ப்பாங்க அது மாதிரி திரு கருணாநிதி குடும்ப அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க திமுக என்ற கட்சி வச்சு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க அந்த கம்பெனியில திரு கருணாநிதி இருந்தார் அதுக்கு பிறகு அவருடைய வாரிசு திரு ஸ்டாலின் இருந்தார் அதுக்கு பிறகு உதயநிதி வந்திருக்கிறார் அவர் என்ன திமுகவுக்காக கஷ்டப்பட்டு உழைத்தார் திமுகவுக்காக பல பேர் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க அவர்களுக்கு தான் துணை முதலமைச்சர் பதவி கிடையாது திரு கருணாநிதி குடும்பத்தில் என்ற ஒரே காரணம் தான் ஒரே அடையாளம் தான் திரு உதயநிதி அவர்களுக்கு அவரை திரு ஸ்டாலின் எம்எல்ஏ ஆக்கினாரு பிறகு அமைச்சராக்கினாரு இப்ப துணை முதலமைச்சர் இருக்கார் ஆக ஸ்டாலின் அவர்களே இனி இது நடக்காது வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மக்கள் துணிந்து விட்டார்கள் இந்த தேர்தலோடு திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எவரும் இனி தமிழ்நாட்டில் பதவிக்கு வர முடியாது மக்கள் விழித்துக் கொண்டார்கள் இனி பிழைத்துக் கொள்வார்கள் என்பதை நாடறியும் என்ன உங்களுக்காக பட்டா போட்டு வச்சிருக்குது உங்க குடும்பத்துக்கே முதலமைச்சர் பட்டா போட்டு வச்சிருக்குது நீங்க திமுக கட்சி என்ன வேணாலும் அது உங்க கட்சி ஆயிடுது அது வந்து பொதுவா கிடையாது திரு கருணாநிதி குடும்பத்துக்கு திமுக கட்சி அவ்வளவுதான் அந்த கட்சியில் யாரு திரு ஸ்டாலின் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இளநிலை செயலாளர் திருமதி கண்ணுமணி அவர்கள் மகளிர் செயலாளர் முடிஞ்சு போச்சு குடும்பம் பூரா பதவியில் இருக்கிறாங்க மற்றவர்கள் எவருக்கும் பதவி கிடையாது எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார் எமர்ஜென்சி எமர்ஜென்சி அந்த கொடுமையிலையும் நாங்கள் பல கொடுமைகளை சந்தித்தோம் என்று சொல்லுவார் அப்பொழுது மிசா சட்டம் வந்தது அந்த மிசாவிலே சிறை சென்றோம் என்று சொல்வார் அதற்கு திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா வந்தது அதுல ஒரு கண்காட்சி ஏற்படுத்தியிருந்தாங்க இருந்தாங்க அதுல மிசாவில் திரு ஸ்டாலின் சிறையில் இருப்பது போல் அப்படி சிறையில் இருப்பது காட்சி எந்த காலகட்டத்தில் நடந்தது காங்கிரஸ் ஆட்சியிலே நடந்தது அப்படிப்பட்ட கட்சியில கூட்டணி வச்சிருக்கிறீங்க எமர்ஜென்சி கொண்டாந்தது காங்கிரஸ் மிசா கொண்டதும் காங்கிரஸ் உங்களை கைது செஞ்சு சிறையில் அழிச்சதும் காங்கிரஸ் அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லை திமுக தலைவர் உண்டா இப்போ நாம பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா தப்புங்கிறாரு அடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அடமான வச்சுட்டாங்கிறாரு இது என்ன வைரன் நகையா அடமானம் வைக்கிறது இது கட்சியா எந்த காலத்துக்கு திமுக எந்த கட்சிக்கு அடிமை கிடையாது தன்மான உள்ள கட்சி யாராலும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது மடியிலே இல்லை வழியிலே பயம் இல்லை எதற்கும் அதிமுக அஞ்சு இதே கிடையாது சரித்திரமே கிடையாது அது அம்மா காலத்திலும் சரி தலைவர் காலத்திலும் சரி இன்றைக்கும் சரி அப்படித்தான் இருக்கிறோம் என் மீது கூட வழக்கு போட்டு பார்த்தார் மிரட்டி பார்த்தார் இந்தியாவிலேயே என் மீது வழக்கு போட்டு அதே கட்சி திமுக கட்சியை சேர்ந்த பொறுப்பாளரே நீதிமன்றத்தில் வாபஸ் வாங்கறார் நான் நடத்துறன நீதிமன்றத்தில் நான் நான் நிரபராதி நிரூபின இப்பொழுது நீதிமன்றத்திலே நிரபராதி என்று நிரூபித்து உங்கள் வந்து நிக்கிறேன் திமுக அமைச்சரை சொல்ல சொல்லி பார்க்கலாம் வாய்த மேல வாய்த வாங்கிட்டு இருக்கிறாங்க வாய்தா மேலே வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க உச்ச நீதிமன்றம் கண்டிக்குது இப்படிப்பட்ட கட்சி வச்சுக்கிட்டு எங்களை பத்தி விமர்சனம் செய்வதற்கு என்ன யோகி இருக்கிறது இந்த முதலமைச்சருக்கு திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு இறுதி கட்டம் வந்து விட்டது இறுதி வந்து விட்டது ஒருவர் கடுமையான நோய் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பிறகு அதுக்கு வெண்டிலேட்டர் வைப்பாங்க அந்த வெண்டிலேட்டர் ஆக்சிஜன் தான் அவர் வந்து உயிர் பிடிச்சிட்டு இருக்காரு அப்படி இன்னும் ஏழு மாசம் தான் இருக்குது அந்த ஏழு மாசத்துக்கு பிறகு அப்படியே வெண்டிலேட்டர் எடுத்தா அந்த உயிர் போயிருமோ அப்படி உருடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல மக்கள் மாற்றி வாக்களிக்கின்ற பொழுது அதிமுக ஆட்சி அமையும் அமையும்